வெற்றி வெற்றி தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழக வெற்றி கழகத்திற்கு நேற்றைய தினம் மிகப்பெரிய அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் என்பது ஆரம்பிக்கப்பட்டு ஓராண்டுகள் முடிந்து இரண்டாம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாம் ஆண்டிலே இரண்டாவது மாநில மாநாடும் தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக பிரம்மாண்டமான அளவிலே மதுரையிலே நடத்தப்பட இருக்கிறது. இந்த மாநில மாநாடு முடிவு பெற்றதற்கு அடுத்தபடியாக 234 தொகுதிகளிலுமே நமது தலைவர் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒரு அதிரடியான தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. செய்யப்பட்ட கட்சிகளின் பட்டியலை தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. அதிலே CK, NTK அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் பட்டியலே இணைந்திருக்காங்க. அத்துடன் விஜய்க்கு முதல் வெற்றியாக தமிழக வெற்றி கழகமும் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக அங்கீகாரம் என்பது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக PMK தலைமை அலுவலகம் தைலாயபுரம் என ராமதாஸ் அறிவித்த நிலையிலே அந்நியன் சென்னை அலுவலக முகவரியிலே தான் பாமகவிற்கு தேர்தல் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இப்படி கட்சிகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், தேர்தல் ஆணையத்திடம் பதிவில் இருக்கக்கூடிய கட்சிகள், தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சிகள் அப்படின்னு சொல்லி ஆதரவுகளை கொடுத்திருக்காங்க. அதே தமிழக வெற்றி கழகத்திற்கும் தேர்தல் ஆணையம் தற்போது அனுமதியும் வழங்கியிருக்காங்க. அதாவது தேர்தல் ஆணையம் என்பது ஒரு குறிப்பிட்ட தொண்டர்கள் இருந்தால் மட்டும்தான் அதை கட்சியாக அங்கீகரிக்கும். அப்பட்ட வரிசையிலே தமிழக வெற்றி கழகமும் தேர்தல் ஆணையத்திற்கு கூடிய பதிவு செய்யப்பட்ட கட்சிகளில் இணைந்திருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.